தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் இலங்கைக்கான குற்ற பிரேரணை, இந்த ஒரு விடயமானது சுமார் 15 வருட காலமாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம், செய்திகள் வாயிலாக கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த 15 வருடமாக என்ன என்ன விஷயங்கள் நடந்தது என்பதை பற்றி இந்த ஒரு காணொலியிலே கொஞ்சம் தெளிவாக பேசுவோம். ஓகே, கடந்த 24ஆம் தேதி இங்கிலாந்து அரசினால் முன்னாள் ஆயுதப்படை தளபதி shavendra சில்வா, வசந்த கரன்னாகொட கடற்படை தளபதி, இராணுவ தளபதி ஜகத் ஜெயசூரிய மற்றும் Karuna banned இந்த நால்வருக்கு எதிராக நீதிக்கு முரணான கொலை, சித்திரவதை, பாலியல் வன்கொடுமை என்ற அடிப்படையிலே தடைகளை விதிக்கின்றது. இந்த தடை விதிக்கப்பட்ட மறுநாள் எங்களுடைய நாட்டை காத்த மகான், தேசத்தை காத்த மகான் என்ற போர்வையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஒரு கருத்தினை தெரிவிக்கின்றார். வீரர்களை காட்டிக் கொடுக்கும் செயல்பாடுகளை இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ளக்கூடாது. இந்த கருத்தோடு சேர்ந்து போவது போல NPP அரசின் அமைச்சரவை பேச்சாளர், முக்கியமான அமைச்சராக கடமையாற்றுகின்ற விஜித ஹேரத் கூறுகின்றார், இது இங்கிலாந்து அரசின் ஒருதலைபட்சமான ஒரு தீர்மானம், இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். பொறுப்புக்கூறல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்ற இந்த தருணத்திலே இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தினை இது பாதிக்கின்றது என்ற ரீதியிலே ஒரு கருத்தினை தெரிவித்திருந்தார். இந்த பொறுப்புக்கூறல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது என்ற விடயமானது 15 வருடமாக அரசாங்கம் மாறி அரசாங்கம் மாறி ஆட்சி மாறி ஆட்சி மாறி கூறிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த மனித உரிமை பேரவையும் இந்த இலங்கை அரசாங்கம் கூறுகின்ற ஒவ்வொரு கருத்தையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. காத்திரமான எந்த செயல்பாடுகளிலும் மனித உரிமை பேரவை இறங்கவில்லை என்பது கொஞ்சம் கவலைக்குரிய விடயம்தான். ஓகே, இது தொடர்பாக கொஞ்சம் தெளிவாக பேசலாம். இந்த காணொலி பிடித்தவங்க மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தயவு செய்து. அத்தோடு என்னோடு சேர்ந்து உங்கள் கருத்துக்களையும் பதிவிடுங்க. ஓகே, 2006ஆம் ஆண்டு இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை என்ற அமைப்பு நிறுவப்படுகின்றது. இதிலே 193 நாடுகள் அங்கத்துவம் வகிக்கின்றன. 2006இலிருந்து 2008 வரை இலங்கையும் ஒரு அங்கத்துவ நாடாக இருக்கின்றது. 2008இன் பின்னர், அதாவது 2008இல் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் காரணமாக இலங்கையின் வேட்புமனு ரத்து செய்யப்படுகின்றது. இந்த வேட்புமனு பரிசீலனைக்கு முக்கியமான 47 நாடுகள் இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே காணப்படுகின்றன. தொடர்ந்து 2009 இலங்கையிலே கடுமையான இறுதி கால குற்றம், அதாவது யுத்தம் நடக்கின்றது. இந்த யுத்தத்தின் பின்னர் இலங்கை சில சாதகத்தன்மையான கருத்துக்களை, அதாவது இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கம், நாட்டின் அபிவிருத்தி, இவ்வாறு தான் நாங்கள் முன்னெடுக்க எடுக்கின்றோம் என்ற கொஞ்சம் நம்பகத்தன்மையான சில கருத்துக்களை தெரிவித்ததன் பலனாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையும் இலங்கைக்கு கொஞ்சம் தட்டி கொடுக்கின்றது. ஓகே, வெரி குட், நீங்கள் தொடர்ந்து உங்கள் பாதையில் சென்று கொண்டிருக்கலாம். ஆனால் 2011, 12, 13 கால பகுதியிலே இதே மனித உரிமைகள் பேரவை இலங்கைக்கு சற்று அழுத்தத்தை பிரயோகிக்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றது. காரணம், யுத்தம் முடிந்தாலும் கூட இலங்கையிலே எந்த மாற்றமும் இல்லை. அதாவது அவசர கால சட்டம் இதுவரை நடைமுறையில் இருக்கின்றது. அப்பொழுது இதைவிட கடுமையாக இருந்தது. கைது ஆனவர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருந்தார்கள். காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான எந்தவித பொறுப்பு கூறலும் மேற்கொள்ளப்படவில்லை. இராணுவங்கள் மக்களின் காணிகளை சுவீகரித்துக் கொண்ட அந்த காணிகள் மக்களுக்கு விடுவிக்கப்படவில்லை. இது போன்ற பல பிரச்சனைகள் வடக்கு கிழக்கு பகுதியிலே காணப்பட்டது. இந்த காரணமாக 2012-13 கால பகுதியிலே மனித உரிமைகள் பேரவை இலங்கைக்கு சற்று ஒரு அழுத்தத்தை திணிக்கின்றது. நீங்க இது செய்வது முறையல்ல, தயவு செய்து நீங்கள் தகுந்த முறையிலே இந்த குற்றங்களுக்கான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். ஓகே ஓகே என்று தலையாட்டி விட்டு வழமை போல இங்கே வந்து அவர்களது செயல்பாடுகள் தான். இதனால் 2014 இந்த மனித உரிமைகள் பேரவை மனித உரிமைக்கான உயர்ஸ்தானிகர் அலுவலகத்திடம் கூறுகின்றது, நீங்கள் இலங்கையிலே ஒரு விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். இந்த ஒரு விஷயத்துக்கு 2015 இருந்த அரசாங்கமானது இலங்கையில் கொஞ்சம் ஓகே என்ற ரீதியிலே ஒரு கருத்தை தெரிவித்திருந்தாலும் கூட 2021 ஆட்சிக்கு வந்த கோட்டா அரசாங்கமானது முற்று முழுதாக இந்த விஷயத்தை மறுத்தது. அதாவது 2015 இணக்கம் தெரிவித்திருந்தாலும் கூட 2020-21 காலப்பகுதி வரை எந்த ஒரு செயல்பாடுகளும் எட்டப்படவில்லை. எவ்வாறு இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை நாங்கள் வழங்கப் போகின்றோம் என்ற ஒரு விடயத்தை ஐநா மனித உரிமை பேரவைக்கு இலங்கை அரசு முன்வைக்கவில்லை. அழுத்தத்தை மனித உரிமைகள் பேரவை முன்வைத்துக் கொண்டிருந்தாலும் கூட நாங்கள் செய்கிறோம் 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 என்ற துணியிலேயே இலங்கை அரசு இருந்தாலும் கூட இந்த ரெண்டு பேருமே ரெண்டு பக்கத்திலும் இருந்தார்களே தவிர இவர்களால் எந்த காரியமும் இங்கே நடக்கவும் இல்லை. இந்த மனித உரிமை பேரவையானது எந்த ஒரு அழுத்தத்தையும் இவர்கள் மீது கொடுக்கவும் இல்லை. ஓகே, இது இவ்வாறு இருக்க 2021 கோட்டா அரசாங்கமானது முற்றுமுழுதாக இதை மறுத்து விடுகின்றது. மறுத்ததன் காரணமாக இந்த மனித உரிமை பேரவையானது இன்னும் ஒரு பொறிமுறையினை உருவாக்குகின்றது. சாட்சியங்களை சேகரிக்க முடிவு செய்கின்றது. இந்த சாட்சியங்களை சேகரித்து அவை நிரூபிக்கப்படும் இடத்து இலங்கை அதற்கான பொறுப்பு கூறலை அவசியம் கூற வேண்டும் என்ற ரீதியிலே ஒரு பொறிமுறையினை உருவாக்குகின்றது. இந்த பொறிமுறையின் கீழே பிரிட்டனில் இயங்கி வருகின்ற சேனல் 4 செய்தித்தளமானது பல நம்பகத்தன்மையான ஆதாரங்களை, வீடியோ ஆதாரங்களை வெளியிட்டிருந்தும் கூட, அது ஜெனீவாவிலே கூட்டத்தொடரிலே ஒளிபரப்பப்பட்டிருந்தும் கூட, இலங்கை இதெல்லாம் எடிட் செய்யப்பட்டது, இதை நாங்கள் முற்று முழுதாக மறுக்கின்றோம் என்று கூற, இந்த மனித உரிமை பேரவையானதும் ஓ அப்படியா, ஓகே அப்படியாவும் இருக்கலாம் என்ற ரீதியிலே இதுவரை அந்த கருத்தினை ஏற்றுக்கொண்டுதான் அதனுடைய செயல்பாடுகளை நடத்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் அவ்வப்போது பொறுப்பு கூறல் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற ரீதியிலே சில அறிக்கைகளும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஓகே, இவ்வாறாக 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி முறைசாராதவை என்ற ஒரு கலந்துரையாடல் இடம்பெறுகின்றது ஜெனீவாவிலே. இந்த கலந்துரையாடலானது முக்கியமாக இலங்கையின் பொருளாதார குற்றங்கள் இழைக்கப்பட்டதன் காரணம் யார் என்ற ரீதியிலே வினவப்படுகின்றது. இதற்கு கூட இலங்கை அரசாங்கமானது வன்மையாக கண்டிக்கின்றது, மறுக்கின்றது. எவ்வாறு என்று சொன்னால், ஐநாக்கு எந்த உரிமையும் இல்லை எங்களுடைய பொருளாதார நடவடிக்கையிலே தலையிடுவதற்கு என்ற ஒரு கருத்தினை கூறுகின்றது. அந்த கருத்தினை ஆதரித்த சீனா, ரஷ்யா, பாகிஸ்தான் மற்றும் ஈரான் போன்ற நாடுகள் இலங்கைக்கு ஆதரவினை தெரிவிக்க, வழமை போல அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், கனடா போன்ற நாடுகள் இல்லை, நீங்கள் அவ்வாறு கூற முடியாது என்ற ஒரு கருத்தினை தெரிவிக்கின்றது. இருந்தாலும் கூட இதிலும் ஒரு முடிவு எட்டுப்படாமல் அங்கிருந்து இலங்கை நழுவிக் கொள்கின்றது. இவ்வாறு 2023, 24 கடந்து தேர்தல் காலமும் வந்து இப்பொழுது 2025 இந்த NPP அரசானது பெரும் ஒரு எதிர்பார்ப்போடு ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. இங்கே ஒரு விடயத்தினை பெரும்பான்மை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த மனித உரிமை பேரவையின் இந்த முன்னேற்பாடானது அல்லது இந்த முன்னெடுப்பானது வெறுமனே யுத்த குற்றங்களை விசாரிப்பது மட்டுமல்ல. அதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய தமிழ் மக்களும் இந்த விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இதுவரை நடந்தது எதுவுமே இல்லை, நாங்கள் இப்பொழுது சற்று ஒரு சுமூகமான ஒரு இடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், ஒரு நிலையிலே இருக்கின்றோம். ஆகையினால் இந்த பொறிமுறைகள் எதுவுமே தேவையில்லை, இந்த விசாரணைகள் எதுவுமே முன்னெடுக்கப்பட தேவையில்லை, இவைகளை ஒத்திவைக்கலாம், இதை விட்டுவிடலாம் என்ற ரீதியில் கூட நாங்கள் சிந்திக்கலாம். ஆனால் வெறுமனே இது யுத்த குற்றத்தை மட்டும் அடிப்படையாக கொண்ட ஒரு விஷயம் அல்ல. அதற்கு மாறாக காணாமல் ஆக்கப்பட்டோர், அந்த இளைஞர்களுக்கு என்ன நடந்தது, தாக்கப்பட்ட கொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு என்ன நடந்தது, சிவில் சமூகத்தவருக்கு என்ன நடந்தது, வலிக்கடை சிறைச்சாலையிலே என்ன நடந்தது, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமானவர்கள் யார், பொருளாதார இந்த வீழ்ச்சிக்கு காரணமானவர்கள் யார், மத சுதந்திரம் ஒன்று கூடல்களுக்கு தடையாக இருப்பவர்கள் யார், இது போன்ற அனைத்து மனித உரிமைகள் மீறல்களுக்கும் இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு காரணமாக இருப்பவர்கள் யார்? இந்த குற்றவாளிகள் இனம் காணப்பட வேண்டும். இந்த ஒரு விஷயம்தான் இங்கே ஐநா மனித உரிமைகள் பேரவையினால் முன்னெடுக்கப்பட்ட விஷயம். இந்த ஒரு விஷயம் இதே போன்றோ அல்லது இதற்கு மாறான, அதாவது மாற்று கருத்துக்களோடு கூட Anura குமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து தேர்தல் காலங்களிலே பேசும் பொழுது இவைகளுக்கான நடவடிக்கையை இந்த NPP அரசாங்கம் மேற்கொள்ளும் என்ற உறுதியான ஒரு கருத்தினை தெரிவித்திருந்தார். ஊழல் செய்தோர் தண்டிக்கப்படுவார்கள், நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள் என்ற ரீதியில் கூட பல மேடைகளிலே பேசியிருந்தார். அந்த ஒரு விடயத்திற்காகத்தான் மக்கள் இவருக்கு ஆட்சி பொறுப்பை வழங்கினார்கள். ஆனால் இதுவரை எந்த ஒரு செயல்பாடுகளும் நடக்கவில்லை. அண்மையில் வசீம் தாஜுதீன் கொலை வழக்கு, லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கு, இந்த ஆதாரங்கள் காணாமல் போய்விட்டன என்ற ரீதியிலே குழந்தைத்தனமான கருத்துக்களை கூட NPP அரசின் அமைச்சர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஸோ தமிழ் மக்களை பொறுத்தவரை நாங்கள் ஏராளமாக இழந்து விட்டோம். எங்களிடம் இழப்பதற்கு எதுவுமே இல்லை. நாங்கள் எங்களுக்கான வாழ்வாதாரத்தை ஏதோ ஒரு ரீதியிலே பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம். முடியும் என்றால் நீங்கள் எங்களிடமிருந்து பறித்து கொண்ட காணிகளை எங்களுக்கு திருப்பி தாருங்கள். எங்களுடைய பிரதேசத்திலே, முக்கியமாக வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே அரச கர்ம செயல்பாடுகளை தமிழ் மொழியில் ஆற்றிக்கொள்வதற்கான ஒரு வழியினை இந்த Anura அரசாங்கம், NPP அரசு ஏற்படுத்தி தந்தாலே அது தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்த்ததாக அமையும். மனித உரிமை பேரவை வந்து முடிவு சொல்லித்தான் இதை தீர்க்க வேண்டும் என்ற ஒரு அவசியம் இல்லை. ஆனால் அதற்கு மாறாக எங்களுடைய இந்த முழு இலங்கையர்களின் வாழ்விற்கு சாபமாக மாறிய இந்த பொருளாதார குற்றம், ஊழல்வாதிகள் Anura அரசினால் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். என்னுடைய கருத்தோடு ஒத்து போகின்றவர்கள் தயவு செய்து காமெண்ட்ஸிலே பதிவிடுங்கள், உங்கள் கருத்துக்களையும் தெரிவிங்கள். சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.